Hello friends, Paul Mano channel. நேற்று என்ன கதை பார்த்தோம்? கதவை அடைப்பு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தன்னிடம் உள்ள புறா. 40 நாள் மழை பெஞ்சு முடிஞ்சிச்சுங்க. 150 நாளுக்கு பின் தண்ணியே வத்திருக்கு. அரராத் என்னும் மலையில போயிட்டு வந்து அது தங்கிடுதுங்க. அந்த பேழை 40 நாளுக்கு அப்புறம் நோவா தன் பேழையில் உள்ள ஜன்னலை வந்து திறக்கிறாங்க. ஜன்னலை திறந்து ஒரு காகத்தை வந்து வெளியில அனுப்புறாங்க. தண்ணி வத்துச்சா இல்லையா பார்க்கலாம். அது போகுது, திரும்பிய வருது, திரும்ப போகுது. அந்த மாதிரி வந்து திரும்பியும் அது வந்துடுச்சு. அப்போ அவர் நினைச்சிட்டா தண்ணி இன்னும் வத்தல. அவர் தன்னிடத்தில் உள்ள புறாவை வந்து வெளியே அனுப்புறாரு. அது போகுது. ஆனா அது சுத்தி சுத்தி பார்த்துட்டு திரும்பியும் வந்து உள்ள சேர்த்துக்கிறாரு. திரும்பி ஒரு 7 டேஸ் போட்டோம், தண்ணி இன்னும் வத்துதா பார்ப்போம். புறாவை வந்து அனுப்புறாங்க. ஒலிவ மரத்துல உள்ள இலைய வந்து கொண்டு வந்து கொடுக்குது. வந்து இவன் நினைச்சிட்டாரு தண்ணி வந்து வத்திடுச்சு. இன்னும் திரும்பியும் 7 நாள் ஆகுது. 7 நாள் ஆனோடனே புறாவை வந்து திரும்பி வெளியில விடுறாரு. வரவே இல்லையா. ஏன்னா அது வந்து அதுக்கு வந்து தெரியும்ல, அங்க இலைகள் பழங்கள்லாம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து திரும்பி வரவே இல்லை. அப்ப வந்து இவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, வந்து தண்ணியே இல்லை பூமியில, நல்லா வற்றிடுச்சு காந்துடுச்சுன்னு சொல்லிட்டு. காகத்தை போல வந்து போயிட்டு போயிட்டு வராம கடவுள் பாருங்க பரிசுத்தமான ஒரு புறா வச்சிருக்காங்க. காகம் வந்து உலகத்தை குடிக்குது, உலகத்தினுடைய பாவங்களை குடிக்குது. புறாவை தான் வந்து அத்தனை டைம் அனுப்பி அனுப்பி வந்து இருக்கா இல்லையான்ட்டு அது கரெக்டா மெசேஜ் கொடுக்குது. அவர் வந்து பாருங்க தன்னிடம் உள்ள புறாவை வந்து அவர் அனுப்புறாரு. அது மாதிரிதான் நம்ம கூட பாருங்க, நம்ம வந்து உலகத்தின் பாவங்களுக்காக வந்து இல்லாம கடவுளுடைய பரிசுத்த வாழ்க்கையில வாழ்ந்தோம்னா கடவுள் வந்து நம்ம பின்பற்றணுங்க. இதோட தொடர் வந்து நாளைக்கு பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.